உனக்காக வாழும் நிமிடங்கள் உணர்வுள்ளது, உன்னோடு வாழும் நிமிடங்கள் உயிருள்ளது. உன் மனசிறையில் கைதாகி மனதோடு வாதாடி ஆயுள் தண்டனை கேட்கிறேன், மறுக்காமல் தந்துவிடு. என் ஆயுள் முழுவதும் உன் மனதில் வாழ்ந்து விடுகிறேன். அவள் சிரிப்புக்காக நான் சிந்திய எழுத்துக்கள் அழகிய உணர்வுகள் ஆகின்றன. அதை படித்துவிட்டு அவள் உதிர்க்கும் புன்னகை அழகிய கவிதைகள் ஆகின்றன. எங்கிருந்து அதிக காதல் கிடைக்கிறதோ அங்கிருந்து தான் அதிக காயங்களும் கிடைக்கும். ஆயுள் தண்டனை கூட சுகம்தான் சிறை உன் இதயமாக இருந்தால். உன் விழிகள் பேசும் மொழியின் அர்த்தம் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் நான். அதற்காக அகராதியையும் நீயே எழுதிவிடு உன் கருவிழிகளால். நீ என்னை விட்டு செல்ல ஆயிரம் காரணம் இருக்கலாம், ஆனால் நான் உன்னை விட்டு கொடுக்க ஒரே காரணம் உன்மேல் வைத்த அதிக அன்புதான் பெண்ணே.